வாங்க கபடி விளையாண்டு இப்போதான் விளையாண்டு இங்கே பாருங்க கோர்ட்டெல்லாம். 3 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வின் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து இன்ஸ்டாகிராம் தரப்படும். ஹேய் ஹேய் தலைவரே, ஹேய் ஆளு தூக்கத்துக்குள்ள இருக்காப்லையா? யா கணவன் நிலவன் பாக்குறானோ? பா
வா.
இப்ப கவனிக்கிறேன். எந்திரி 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 பா.
டைம் 9.
உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவன் வந்து ரொம்ப பாசக்காரன், அதை விட ரொம்ப நன்றி விசுவாசம் உள்ளவன், மரியாதை தெரிஞ்சவன் அப்படின்னு. இப்போ அவனைத்தான், அவனுடைய செயல்பாடுகளை வந்து நீங்கள் பாருங்கள். முழுக்க முழுக்க அவனை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு ஒரு செகண்டும் அவ்வளவு அருமையான செகண்ட்ஸாக இருக்கும்.
தூக்க கலக்கத்துல இருந்திருக்க,
நீ அதான் இப்படியே திரும்பி பார்த்துட்டு இருந்துச்சு. உடச்சு போட்டுருவா, அப்படியே போட்டுருவா.
உடச்சு போடு. அப்படியே அப்படியே நொறுக்கு நொறுக்கி அப்படியே போடு. வந்து நன்றி தான் சொல்லுவான். நன்றி சொல்லிட்டு அப்புறம் தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிடுவா.
போ, போய் சாப்பிடு போ. போ போ போய் சாப்பிடு போ. போடா போ, நீ போய் சாப்பிடு போ. அந்த போ.
வா வா சாப்பிடுவா
சரி வா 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 இங்க வா.
சாப்பிடுவா.
சரி போ, போய் சாப்பிடு. சரி ஓகே ஓகே போ. மேலே ஜம்ப் பண்ண போறா.
இவனோட தவிப்பை பார்க்கும்போது இந்த பிஸ்கட் எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்க மாதிரி தானே தெரியுது. அது இல்லைங்க விஷயம். நல்லா கவனித்து பாருங்கள், இவனோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஆமா,
ஒன்று ஒன்றா எடுத்துட்டு போய் மரியாதை நிமித்தமாக ஒன்று ஒன்றா எடுத்துட்டு போய் சாப்பிடு. சரி அள்ளி அப்படியே கீழே போடு. அது கீழே போட்டால் மண்ணா இருக்குமேன்னு பார்த்தா உனக்கு தான்டா, உனக்கு தான் சாப்பிடு.
சாப்பிடு டைகர் பாரு.
போ, உனக்கு தான்.
எதுக்கு மேல போய் எடுத்து வந்து கீழே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்?
என்ன மாதிரி தானே நீங்களும் நினச்சிங்க, இந்த கட்டாயத்தில் ஜம்ப் பண்ணி இந்த பிஸ்கட்டை எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாமல் தவிக்கிறான்னு. விஷயம் அது இல்லைங்க. அரை அரை பிஸ்கட்டாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து நமக்கு முன்னாடி நின்று சாப்பிட்றான். ஏன் தெரியுமா? அதோட காரணமும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்துட்டே வாங்க.
என்னவா அது? மேல என்ன, நான் என்னமோ உட்காந்து சாப்பிடலாம் போறேன்னு நினைச்சேன்.
நீ மேலே ஏறு, நீ மேலே ஏறு,
இப்ப என்னடா பண்ணுவ? நான் ஏறடா.
மேலே ஏறு, அப்படியே ஏறு, மேலே ஏறு.
அப்பா வா வா.
என்ன எதுக்கு புரியல, எதுக்கு இது?
அதான் கீழே நின்னோடனே ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வந்து கீழே சாப்பிட்டுச்சு. இப்போ நீ மேலே ஏறி உட்கார்ந்த உடனே
வரேன்.
இந்த நாய்க்குட்டிக்கு ட்ரெயினர்லாம் கிடையாதுங்க. இது வந்து தெருவில் வளரக்கூடிய ஒரு நாய்க்குட்டி தான். இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கும். அந்த பள்ளிக்கூடத்தில் கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு அதோடைய வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு நாய்கிட்ட எப்படியாப்பட்ட குணம் இருக்குன்னு பாருங்கள். என் பையன் கீழே நின்ன வரைக்கும் ஒரு ஒரு பிஸ்கட்டாக இறங்கி வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி போய் எடுத்துச்சு. அதுக்கு அது சிரமம் பார்க்கல. ஆனால் என் பையன் மேலே ஏறி உட்கார்ந்த உடனே அவனுடைய ரியாக்ஷன் பார்த்தீங்களா, மேலேயே நின்று சாப்பிடுது. இந்த பழக்கம் மனுஷங்கள்கிட்ட இருந்தால் எவ்வளவு நல்லாயிருக்கும். சொந்தக்காரங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு கை கழுவுறது நம்ம வீட்டில் வந்து கழுவுவோம். ஆனால் இந்த நாய் அப்படி இல்லைங்க. ஒரு அரை பிஸ்கட்டை வச்சுட்டு கீழே இறங்கி வந்துடுச்சு. மறுபடியும் ஸ்ரீ கூப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணும் பாருங்க.
இப்போ வந்து என்னவா
ஒன்று இருக்கு, நீ கூப்பிட்டு சொன்னீன்னா சாப்பிடும்.
சாப்பிடு வா வா.
இந்த அற்புதமான குணத்தை நம்ம நின்று கவனிச்சாதாங்க பார்க்க முடியும்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஓகேயா? ஹாப்பியா?
எப்படி அடுத்து சாப்பிட்டேன்.
என்னடா என்னடா?
இதைத்தாங்க அன்றைக்கே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, உண்ட இடத்துக்கு நன்றி கலந்த விசுவாசத்தோடு இருக்கணும்னு. அதை இந்த நாய்ங்க மட்டும்தாங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவன் எவ்வளவு அறிவுபூர்வமாக இருக்கிறான் அப்படின்றத காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. அவன் மட்டும் இல்லைங்க, எங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்கிற இவனுங்க கூட எப்பயுமே ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருப்பானுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.